ஆகவே தனி மனிதனாகவோ அல்லது சமூகமாகவோ கடவுளை தேடுகின்றான். அந்த தேடலிலே அவனுக்கு கிடைத்த வெளிப்பாட்டின் வளர்ச்சி தான் இந்த மதங்கள். ஒவ்வொரு சமூகமும் கடவுளை எவ்வாறு பார்க்கிறது, எவ்வாறு அனுபவிக்கிறது என்பதை வெளிக்காட்டுவதற்குத்தான் இந்து சமயம், இஸ்லாமிய சமயம், கிறிஸ்தவ சமயம், பௌத்த சமயம் என்று பல சமயங்கள். இந்த சமயங்களுடைய இரண்டு முக்கிய அஹ், நோக்கங்களை மட்டுமே நான் புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒன்று, இந்த உலகிலே ஒரு மனிதனை நல்ல மனிதனாக வாழ வைக்க உதவி செய்வது, ஒரு சமூகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு மதங்கள் உதவி செய்வது. இரண்டாவது இலக்கு, அவ்வாறு வாழ்ந்த மனிதன் இறக்கும் பொழுது எவ்வாறு விரைவாக கடவுளை அடைவது. ஏன்னா அங்கிருந்து வந்தவன் அங்கு தான் செல்ல வேண்டும். ஆகவே இந்த இரண்டு இலக்குகளையும் நம்முடைய மதங்கள் செயல்பட உதவியாக இருக்கின்றன சமுதாயத்தில். ஆகவே இந்த மனிதனை நல்ல மனிதனாக சமுதாயத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய சமுதாயமாக மாற்றுவது நம்முடைய கடமை.
ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன். வறுமையில் வாழ்பவன் என் நண்பன்,
வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன்,
வறுமையில் வாழ்பவன் என் நண்பன்,
வருத்தத்தில் இருப்பவன் சகோதரன்.
நோன்பு என்பது வந்து வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல. நோன்பு எல்லா சமயங்களிலும் கடமையாக்கப்பட்டிருக்கு. எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களிலேயும் மார்க்கங்களிலேயும் நோன்பு வலியுறுத்தப்பட்டதா நான் கூட கேள்விப்பட்டேன். நம்மளுடைய கிறிஸ்தவ சமூகத்திலும் கூட இப்போ வந்து நோன்பு நாற்பது நாள் நோன்பு நடந்துகிட்டு இருக்குன்னு நேற்று என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். முடிஞ்சிருச்சா? அப்படியா? ஏன்னா அவர் ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேசும்போது சொன்னார், நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி எல்லா சமயங்கள்லையுமே நோன்பு வலியுறுத்தப்படுகிறது. நோன்புடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களை இஸ்லாமியருடைய பார்வையில் நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல.
வயிறை பசிக்க வைத்திருப்பதனால இறைவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மனிதனை படைத்த இறைவன் இந்த மனிதனிடத்திலே வந்து நீதத்தை, அந்த மனிதனிலே தான் படைத்த படி படைப்பினம் பிற சமூகத்திற்கும் பல்லுயிர்களும் பல்கி பெறுவதற்கு இந்த மனித சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நெறிப்படுத்துவதற்காக இறைவன் வழங்கிய ஒரு கடமை. ஏனென்றால் இஸ்லாம் வந்து ஒரு ஐந்து மிகப்பெரிய கடமைகளில் தூண்களாக கொண்டு நிறுவப்பட்டது இஸ்லாம். அல்லாஹ் அந்த முறையிலே இந்த மார்க்கத்தை வடிவமைத்திருக்கின்றான். கலிமா என்று சொல்லக்கூடிய ஏகத்துவ கோட்பாடு, தொழுகை என்று சொல்லக்கூடிய அடிப்படையான அந்த எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை, கலிமா, தொழுகை, நோன்பு. அடுத்து இப்போ நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நோன்பு, ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழைகள் மீதான வரி, செல்வந்தர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரி, ஹஜ் பொருளாதாரத்திலே வசதி வாய்ப்பை பெற்றவர்கள் நிறைவேற்றியே தீர வேண்டிய ஒரு கடமை என்ற இந்த ஐந்து தூண்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டிருக்கிறது. அதிலே மிக முக்கிய கடமை நோன்பு. ஏன் இது மிக முக்கிய கடமை என்று சொன்னால், இந்த நோன்பு இருக்கும் என்பதில் மிகப்பெரிய ஒரு அரிய விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. விஞ்ஞானபூர்வமான சயின்டிஃபிக் ரீசன்ஸ் மட்டுமல்ல, உலகம் பூராமல் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தாலும் இந்த அதனால தான் எல்லா மதத்திலேயும் அதில் ஃபாலோவர்ஸ்க்கு இது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதை பசித்திருப்பதன் மூலமாக நமது உடல் சரீரம் புத்துயிர் பெறுகிறது இந்த என்ற ஒரு விஷயம் மட்டுமல்ல, இஸ்லாம் அதையும் தாண்டி விரதம் என்பது வந்து வெறும் குடலுக்கும் உடலுக்குமானது மட்டுமல்ல, அது கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இருதயத்துக்குமானது. எப்போது இந்த கண் பாதுகாக்கப்படுகிறதோ அந்த கண் விரதம் இருக்கிறது. எப்போது இந்த நாவு பாதுகாக்கப்படுகிறதோ அந்த நாவு விரதம் இருக்கிறது. எப்போது தீய விஷயங்களை கேட்பதை விட்டும் இந்த காது தன்னை பாதுகாத்துக் கொள்கிறதோ அந்த காது விரதம் இருக்கிறது. இப்படி உடலினுடைய உறுப்புகள் எல்லாமே, கை கால் என்ன உறுப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதிலும் குறிப்பாக உறுப்புகளை தாண்டி இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இருதயம் இருக்கிறது, அது எப்போது தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறதோ அதுவும் விரதம் இருப்பதற்கு இந்த நோன்பு பயிற்சி வைக்கிறது, பயிற்றுவிக்கிறது. அதனால்தான் நோன்பு என்பது வந்து ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு பயிற்சி. நோன்பு என்பது முப்பது நாள்களுக்கான ஒரு சடங்கு மட்டுமல்ல, முப்பது நாட்களையும் கடந்த பின்னால் நாம் வாழக்கூடிய எஞ்சிய வாழ்நாட்களில் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய, நெறி கொள்ள வேண்டிய வாழ்வியல் முறையை பயிற்றுவிக்கக்கூடிய இந்த காலம்தான் இந்த முப்பது நாட்கள் காலம். காரணம் என்ன தெரியுங்களா? நான் நோன்பு இருக்கிறேன் என்று சொல்வதால் நான் சொன்னால்தான் தெரியும். எனக்கு மறைவான சந்தர்ப்பங்கள் எவ்வளோ கிடைக்குது. நான் வந்து தனிமையில் வந்து தண்ணி குடிக்கலாம், ஆகாரம் எடுத்துக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நான் இதயத்தை நான் நான் மனதை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் அது வந்து நான் இறைவனுக்காக நான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வணக்கம், நோன்பு, அது வந்து எனக்கும் இறைவனுக்குமான தொடர்பு என்ற உணர்வோடு நான் வந்து என்னை எல்லா விதமான, நான் சொல்வது போன்று இந்த ஐம்புலன்களிலிருந்தும் என்னை நான் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறேன். அப்போ இது வந்து இந்த வணக்கம் வாழ்நாளில் எல்லா நேரங்களிலுமே நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும் நேர்மையான ஒரு ம-, ம-, மனிதனாக நான் வாழ்வதற்கும் இந்த சமூகத்திலே எனது பங்களிப்பை முறையாக செலுத்துவதற்குமான ஒரு பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு தருகிறது. ஏனால் மறைவாக என்னால் ஒரு தவறை செய்ய முடியும் என்ற வாய்ப்பு இருக்கும்போது எப்போது என்னால் அதை நான் செய்யாமல் என்னை தற்காத்துக் கொள்கிறேனோ, இந்த பயிற்சியை எப்போதெல்லாம் வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் என்னை தவறுகளிலிருந்து தடுத்துக் கொள்வதற்கான ஒரு கேடயமாக இந்த நோன்பு விளங்குகிறது. இதனால்தான் இறைவன் இந்த நோன்பை மனிதர்களுக்கு கடமையாக்கி வைத்து ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக விதித்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் இதை ஃபாலோ பண்ண வேண்டும், தொடர்ச்சியாக இதை நியமமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடை இறைவன் விதித்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் வாழ்நாள் முழுக்க அவன் நல்ல ஒரு மனிதனாக வாழ வேண்டும், பரிசுத்தவானாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு இந்த நோன்பில் அடங்கியிருக்கிறது என்ற ஒரு சிறு குறிப்பையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, மனித சமூகத்திற்கு மட்டுமல்ல, நாம் நல்லிணக்கமாக வாழ வேண்டியது என்பது பூரா உயிரினங்களுக்குமான ஒரு பொது விதியாக இந்த நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கால சூழலில் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் நாம் எவ்வளவு உபகாரமாகவும் ஒருவர் மனித குணத்தை நாம் நேசிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்க என்று சொன்னால் அதுதான் வந்து ஸ்திரத்தன்மையை இந்த உலகத்தில் ஏற்படுத்தும். நாமெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ பெரிய உலகெங்கும் வந்து இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு அலை நடந்து கொண்டிருக்கிறது, சிறுபான்மையர்களுக்கு எதிரான அலை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதையெல்லாம் வந்து நம்ம முறியடிக்கணும். அதற்கு மாற்றான ஒரு புதிய விதியை நாம் உருவாக்க என்று சொன்னால் இது போன்ற நல்லிணக்க சமய கூட்டங்கள், அதிலும் குறிப்பாக இந்த வருஷம் வந்து நம்மளுடைய பிஷப் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னால் நடத்தக்கூடிய இதுவரைக்கும் வந்து எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இந்த அரங்கிலே நடந்திருந்தாலும் கூட இந்த இஃப்தார் என்பது முதல் முறையாக இந்த பிஷப் ஹவுஸில் நடத்தப்படுவது மிக மிக மகிழ்ச்சிக்குரியது. இதற்காக ரொம்பவும் பெருமைப்படுறோம். விருந்துக்கு அழைத்தால் அழைப்பது சுன்னத், அதாவது நபிகளாருடைய வழிமுறை. ஆனால் அழைத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது விதிமுறை. அது கண்டிப்பாக இறைவன் கடமையாக்கி கொள்ளது வந்து உங்களுக்கு யாராவது விருந்துக்கு அழைத்தால் அதை கண்டிப்பாக கலந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் கடமையாக்கியது. எனவே சுன்னத்தான நபி வழிப்படி நீங்கள் அழைத்தீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நாங்கள் இங்கு உங்களை வருகை தந்து பெருமைப்படுத்தியிருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக இது போன்ற நல்லுறவுகள் தொடர வேண்டும். மனித குலத்திற்கு பிரயோஜனமான ஒரு மாற்றத்தை இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் இறைஞ்சியவனாக நேரத்தின் அருமையை கருதி எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து அமர்கிறேன்.
அல்லல் படுபவன் என் நண்பன்.
ஆபத்தில் இருப்பவன் சகோதரன்.
காரணம் அவனும் மனிதன், காரணம் அவனும் மனிதன்.
காரணம் அவனும் மனிதன்.
இன்றைக்கு பொறுமையின் மூலமாக தொழுகையின் மூலமாக இறைவனிடம் உதவியை வேண்டுங்கள் என்கின்ற திருக்குர்ஆன் வசனத்தை வாசித்தேன். அதே போல நீங்கள் உண்ணும் உணவுக்காக உழைக்க வேண்டும் என்கின்ற தெசலோனிக்கர் பகுதியிலிருந்து பைபிளில் ஒரு வாசகத்தை வாசித்தேன். உண்ணும் உணவுக்காக உழையுங்கள் என்று. பல்வேறு இடங்களில் குரு பூஜை விழாக்களில் போகும்போது அன்னதானம் நடக்கும். கிராம மக்களை அழைப்பு விடுக்கும்போது எல்லோரும் வாங்க பூஜைக்கு வாங்கன்னு கூப்பிடுவோம். ஆனால் மேக்சிமம் கூட்டம் வந்து இலை போட்டதுக்கு அப்புறம் தான் வருவாங்க. இலை போட்டாச்சான்னு கேட்டு. அப்போ ஒரு இடத்துல பேசும்போது நான் ஒரு ஒரு குத்தி காட்டுறது மாதிரி தான் கிட்டத்தட்ட சொன்னேன். பூஜை நடக்கிறது, எவ்வளவோ விஷயங்களை பேசுகிறாங்க, அதை செவிமடுப்பதற்கு இங்கே ஆள் இல்லை. இலை போட்டாச்சான்னு கேட்டதுக்கப்புறம் ஒரு ஆயிரக்கணக்கான கூட்டம் இங்கே கூடுதுன்னா நீங்கள் குரு பூஜை வழிபாடு என்பதை எதை நோக்கியதாக பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்டேன். அப்போ குரு பூஜைன்னா வழிபாடுனா சாப்பாடு போடுறதில்லை. இது போன்ற மகான்களும் வழிகாட்டுகளும் வந்ததுனால தான் நம்ம சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இல்லைன்னா விலங்குகள் மாதிரி நம்ம எதையோ சாப்பிட்டுட்டு இருப்போம். அதை நினைவு கூறுவதற்காக தான் இங்கே உணவு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் உணவு என்கின்ற இடத்தில் நாம் அமரும் பொழுது இது விருந்து இல்லை, இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ நடந்து கொண்டிருப்பது விருந்து இல்லை, ஒரு நோன்பு. இது திறப்பா துறப்பா என்பதற்கான ஒரு விவாதம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. இப்தார் திறப்பா இப்தார் துறப்பா அப்படின்னு ஒரு விவாதம் நடக்கிறது. அதுக்குள்ளே நோன்பு துறப்பா நோன்பு திறப்பா என்கின்ற ஒரு விவாதம். ஏன்னா தமிழில் நீங்கள் விளையாட போனீங்கன்னா நிறைய செய்திகள் இருக்குது. அந்த அடிப்படையில் இது ஒரு வகையான துறப்பு என்பதை சொல்ல வந்தார். திறப்பு என்பதை வைத்து நாம் இதை பார்க்க போனால் அதற்கும் இதற்குள்ளே பொருள் இருக்கிறது. எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் மையமாக வைத்து இறைவன் இந்த உலகத்திலே ஐயா சொன்னது மாதிரி இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கா, அவனுக்காக நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் நினைவு கூறுவதற்கு இந்த நோன்புகள் இந்து சமயமாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்துவ இஸ்லாம் சமயங்களாக இருக்கட்டும், அதற்குள்ளாக இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற இப்தார்களுக்கு நான் அடியேன் வரும்பொழுது இரண்டு நாட்களுக்கு முன்னமே எனக்கு செய்தி சொல்லிருங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்தார் அன்னைக்கு நானும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று சொல்லி சகோதரர்கள்ட்ட சொல்லிடுவேன். அதை இன்றைக்கும் நான் கடைபிடிக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டால், ஏதோ நாமளும் போனால் அவங்களோட சாப்பிட்டேன்னா அது விருந்து என்பது பட்டியலில் வந்துடும். அப்போ இது நோன்பு என்பதாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் எங்களுடைய சமயம் எங்களுக்கு எப்படி இந்த நோன்பை கடைபிடிக்க சொல்லியிருக்கோ அந்த அடிப்படையில் இன்றைக்கு நான் ஒரு நோன்பாளி, ஒரு உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய நோன்பாளி. இதே சமயம் திருஞான சம்பந்தர் ஒரு இடத்துல தேவாரம் பாடும்போது யார்கிட்ட நோன்பு இல்லையோ அவர்களிடம் இறைவன் வரமாட்டான் அப்படின்னார். திருநாவுக்கரசர் ஒரு இடத்துல சொல்லும்போது விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தகத்தான் கான் அப்படின்றார். இப்போ விரதமெல்லாம் மாண்ட அப்படின்னா என்ன பொருள்? என்ன ஒரு அன்பர் கேட்டார், விரதமெல்லாம் மாண்டன்னா நோன்பு தேவையில்லையா, விரதம் தேவையில்லையா அப்படின்னு. தேவையில்லைன்னு இல்லை, அந்த வார்த்தையை நல்லா பாருங்க. விரதமெல்லாம் மாண்ட, அப்போ ஏற்கனவே அது இருந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நோன்பு என்பதனுடைய மாண்பை யார் ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்கள் அவர்கள் அறியாமலேயே அதை விட்டு விட்டு விடுகிறார்கள். ஒரு காலம் வரும்போது வைதிகமாக இருக்கலாம், நோய்வாய் இருக்கலாம், ஏதோ ஒரு காலகட்டம். இஸ்லாம் கூட சொல்லுது, பயணத்தின் போது நோன்பு உங்களுக்கு தளர்வு இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் தளர்வு, இப்படி எவ்வளவோ சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் ஒரு ஜிகாத் என்று வரும் பொழுது அதையும் கடைபிடித்து கொண்டு ஒருவர் நோன்பையும் கடைபிடிக்கிறார் என்றால் இதை விட உயர்ந்த விஷயம் கிடையாது என்பதையும் அது சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் இது எல்லார் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே ரம்ஜான் என்கின்ற இந்த பண்டிகையானது ஐயா சொன்னது மாதிரி ஜக்காத்தை கடமையாக்க இருக்குன்னு சொல்லுது. உலக அளவில் இஸ்லாத்தை நோக்கி திரும்புகிறார்கள் என்று சொன்னால் இப்படி ஒன்று எவ்வளவோ பெரிய பேங்க், உலக அளவில் இருக்கிற நேஷனல் பேங்கால் கூட முடியாத ஒரு விஷயத்தை இஸ்லாம் தனி ஒரு மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னமே இன்றைக்கு வரைக்கும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை, ஒரு வரியை விதித்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நாம் எப்படி வியந்து பாராட்டுவது என்று தெரியவில்லை. ஏன்னா ஏழை மக்கள் இன்னைக்கு நிறைய பேர் இதால் பயன்படக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஒரு காலகட்டம் இருந்தது, பணம் நிறைய இருக்குது, யார்கிட்ட கொண்டு போய் கொடுப்பதுன்னு தெரியல அப்படின்னு ரலி அவர்களுடைய வரலாறுல படிச்சிருக்கிறேன். உமர் ரலி அவர்களுடைய வரலாறுல வரும். ஜக்காத்து தொகையை நாங்கள் திரட்டி கொண்டு வந்துட்டோம், இதை கொடுக்கறதுக்கு அங்கே எங்கள் ஊர் நாட்டில் ஏழைகள் இல்லை, உங்கள் நாட்டில் ஏழைகள் இருந்தால் கொடுங்கன்னு சகோதர நாடுகள் பகிர்ந்து கொண்டார்கள். எதற்கு சொல்ல வரேன்னா, தர்மத்தையும் இது போன்ற பங்கீடுகளையும் பண்ணும்போது எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தோ உடனே செஞ்சிருங்க. ஏன்னா நாளைக்கு இதை கொடுப்பதற்கு பெறக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள், அந்த அளவுக்கு நிறைவாகி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இது ரெண்டும் முக்கியமாக இருக்கிறது. இன்னும் ஒரு படி மேலே இந்த நோன்பு இறைவன் மீது நாம் இந்த அன்பை பக்தியை செலுத்துவதற்கு ஒரு ஆதாரமாக விளங்குகிறது என்பதை நான் பார்க்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் ஒரு செய்தியில் பார்த்தேன் வரும்போது தொலைக்காட்சியில், காவிரியில் நிலுவையில் இருக்கக்கூடிய தண்ணீரை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று கர்நாடகாவுக்கு கோர்ட்டு சொல்லுது, ஆணையம் சொல்லுது. ஆனால் கர்நாடகா மறுக்கிறாங்க, நாங்கள் தண்ணீர் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கே தண்ணி பத்தலை, பெங்களூரில் குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்லி அவங்க நிலைப்பாடு. எதுக்காக சொல்ல வரேன்னா, அரசியல் படுத்த விரும்பல. நிலுவையில் இருக்கும் தண்ணீரை பெறுவதில் நாம் எந்த ஆர்வம் செலுத்துகிறோமோ, எந்த அக்கறை செலுத்துகிறோமோ, அதே அக்கறை சிலுவையில் இருக்கும் இயேசுனுடைய அருளை பெறுவதற்கும் நாம் செலுத்த வேண்டும் என்பதற்காக பார்க்கிறோம். எது அது எப்படி ஒரு ஒரு நீராதாரம் அத்தியாவசியமோ அதுபோல அருள் என்பது அத்தியாவசியம், இறைவனை நோக்கி செல்ல வேண்டியது அத்தியாவசியம் என்பதை உணர்வதற்காக இந்த வரியை நான் சொன்னேன். அதே போல பேரீச்சம்பழம் சொல்லுவாங்க, நோன்பு திறப்பதற்கு பெரிய பொருட்கள் உங்களுக்கு தேவையில்லாட்டாலும் பேரீச்சம்பழம் தண்ணீர் போதுமானது என்று. இந்த பேரீச்சம்பழம் இன்றைக்கு இந்து சமயத்தில் எடுத்துக்கொண்டீங்கன்னா பஞ்சாமிர்தம் என்பதுக்குள்ளே ஒரு தவிர்க்க முடியாத பொருளாக இருக்கிறது. அதுபோல இஸ்லாம் சமூகமும் இன்று இந்திய பண்பாடு சமயத்தோடு இரண்டரை கலந்து பஞ்சாமிர்தத்தில் எப்படி ஒரு பொருளாக அது கூடவே சேர்ந்திருக்கிறதோ அதுபோல சேர்ந்திருக்கிறது. உடன்பிறப்புகளே, பஞ்சாமிர்தமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். அத்தனை பேருக்கும் இந்த நோன்பினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக, அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு சித்திக்க பிரார்த்தித்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.
ஐயா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அழைத்தது அல்லாஹ் அழைத்தது போல நினைத்து வந்திருக்கிறோம் என்று. உண்மையிலே அது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. இது இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பாகத்தான் பார்க்கிறோம். இது ஏதோ மனிதனால் நிகழ்வது அல்ல. இறைவன் நினைத்தால்தான் இது போன்ற காரியங்கள் நடைபெறும். அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். நோன்பு இருப்பது புலன்களை அடக்குவதனுடைய ஒரு அடையாளமாக நாம் பார்க்கலாம். அது எல்லா மதங்களும் போதிக்கின்றன. புலன்களை அடக்கி ஏழைகளை நினைத்து பசியாயிருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து தேவையில் இருப்பவர்களுக்கு இரக்க செயல்களை செய்து இறைவனை தொழுவது இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காரியம். கவிக்கோ சொல்வார், பூக்கள் வேறுபடலாம், ஆனால் பூக்களில் இருக்கும் தேன் ஒன்றுதான், அதை தேனி மட்டுமே அறியும். ஆகவேதான் தேனீக்கள் பூக்களிடையே வேறுபாடு பார்ப்பதில்லை. மதங்கள் வேறுபடலாம், ஆனால் அவைகள் கூறுகின்ற உண்மை ஒன்றுதான். அதை ஞானிகள் மட்டுமே அறிவர். ஆகவே ஞானிகள் மதங்களிடையே வேறுபாடு பார்ப்பதில்லை என்று சொல்லுவார். நபிகள் நாயகம் சொன்னதாக நான் படித்தேன் ஒரு இடத்திலே, கூடாரங்கள் வெவ்வேறாக இருக்கலாம், ஆனால் மனிதனுடைய இதயங்கள் ஒன்றாக இணையட்டும் என்று சொல்கிறார். அவர் கூறுவது பல்வேறு சமயங்களை பற்றி தான் என்று நினைக்கிறேன். கூடாரங்கள் பல்வேறு சமயங்களாக இருக்கலாம், ஆனால் இருக்கின்ற மனிதனுடைய இதயங்கள் ஒன்றிணைய வேண்டும்.
மனிதனை நேசிப்பதிலே ஒன்றுபட வேண்டும், மனிதனுடைய மேம்பாட்டிலே ஒன்றுபட வேண்டும். தாயுமானவர் சொன்னது போல எல்லாரும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யானறியேன் பராபரமே. அதே போன்று நாம் தமிழ்தாய் வாழ்த்துல கூட சொல்லுவோம், அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற, அனைத்துலகும் இன்பமுற வேண்டும், எல்லா மக்களும் எல்லாம் பெற வேண்டும், நலமோடு வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய முக்கியமான கோட்பாடு. அதை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கோட்பாட்டின்படி வாழ்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக இதுபோன்று இணைந்து வருவது மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன்,
பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன்.
பிறர் குலம் சேர்ந்தாலும் என் நண்பன்,
பிற இனம் சேர்ந்தாலும் சகோதரன்.
பிற மொழி பேசினாலும் என் நண்பன்,
பிற மதம் சார்ந்தாலும் சகோதரன்.
காரணம் அவனும் மனிதன்,
காரணம் அவனும் மனிதன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். அழகை இழந்தவன் என் நண்பன், அறிவை இழந்தவன் சகோதரன். ஊனமாய் பிறந்தவன் என் நண்பன், ஊமையாய் பிறந்தவன் சகோதரன். காரணம் அவனும் மனிதன், காரணம் அவனும் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் சகோதரன், என் சகோதரன்.